எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, விழுப்பேற்றின் அஃது ஒப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அன்மை பெறின். ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் பொறாமை என்ற குணம் இல்லாம இருக்கிறாரோ, யாரை பார்த்து அவர் பொறாமைப்பட்டதே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை யார் இடத்தில் இருக்கிறதோ அவர் பெரும் பேறு கொண்டவர், பெரும் பாக்கியம் கொண்டவர் என்று சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் யாரை கண்டும் எப்பொழுதும் பொறாமைப்படாதீர்கள். அந்த பொறாமை பட்டீர்கள் ஆனால் நீங்கள் அடுத்த படிநிலை உயர முடியாது. வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நாம உயரணும் என்றால் நீங்கள் யாரையும் கண்டு பொறாமைப்படாதீர்கள். அந்த பொறாமை நம்மளை வர வளர விடாது, அடுத்த படிநிலைக்கு நம்மளை கொண்டு போகாது அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. ஆக இளைய சமூகத்திடம் நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் எப்பொழுதும் யாரையும் பார்த்து பொறாமைப்படாதீர்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.